இருக்குல்ல.
அரசியல் ஞானம் கொஞ்சமாவது இருந்து அரசியலுக்குள்ள வரணும். உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனோட பேசிஸ் ஏதாவது தெரியுதா? நீங்க எதையாவது பாக்குறீங்களா? பேசிஸ் என்னங்கிறதே புரிஞ்சிக்காம அட்லீஸ்ட் புரிஞ்சிக்காவது ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் தெரிஞ்சுன்னு வரப்போறது இல்ல, படிங்க. இவங்களால சரியா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படிங்கிறது, நிர்வாகத்தை சரியா செய்ய முடியல, அப்ப அதுக்கேத்த வழிவகை பண்ணி தரணுங்கிறதே பிரச்சனை இல்லைன்னா அப்ப வேற என்னதான் பிரச்சனை? அவர் சொன்ன ஒரு கருத்து ரொம்ப தப்பு. இந்த பார்லிமெண்டேரியன்ஸ் நம்பர்ஸ் வந்து என்ன பண்ணிட போகுது, இது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்போ உங்களுக்கு என்னதான் சார் பிரச்சனை? இங்க இருக்கக்கூடிய பார்லிமெண்டேரியன்ஸ், தமிழகத்தை சேர்ந்த எம்பிகள் என்னைக்கு தமிழகத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க? ஏன்னா உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய தினம் பாஜக சார்பில் தமிழிசை அவர்கள் தலைமையில கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. ஆனா அப்போ வந்து வாக்குவாதம் ஏற்படுது போலீஸ். முன்னாடியே நீங்க அனுமதி வாங்கலையா? என்ன நடந்தது அங்க?
இது மக்கள்கிட்ட மும்மொழி கொள்கை, ஹிந்தி திணிப்பு அப்படின்னு தேசிய கல்விக் கொள்கையை பத்தி தவறான ஒரு புரிதலை இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் செய்யறத தடுக்கிற விதமாகவும் மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கடமை எல்லா அரசியல் கட்சிக்கும் உண்டு. எங்க தரப்பான நியாயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தான் இந்த கையெழுத்து இயக்கம் நாங்கள் தொடங்கியிருக்கோம். இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு ஒ ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு சிவிலியனையும் சந்திச்சு ஒரு கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கைனா என்ன, இதில் என்னெல்லாம் நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க, இதனால் மக்களுக்கு எந்த வகையில் பயன்பெறும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி கையெழுத்து வாங்குறது தான். இதுக்கு ஸ்பெஷலாக பர்மிஷன் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. கும்பல் சேர்ந்து கூட்டம் சேர்த்து போராட்டம் பண்ணவோ கூச்சல் கூச்சலிடவோ தான் பர்மிஷன் வாங்கணும். இதுக்கு பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களை அரசியல்வாதிகளாக அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எப்பனாலும் சந்திக்கலாம். இதை தடுத்து நிறுத்தின காவல்துறை தான் அவங்களே அவங்கள கேள்வி கே அவங்களே அவங்கள கேள்வி கேட்டுக்கணும். அவங்க செய்த செயல் கரெக்டா, இது ஒரு சர்வாதிகார போக்குக்கு துணை நிற்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு காவல்துறை அதிகாரிகளுக்கு வரணும்.
ஆனா நேற்று சேகர் பாபு அவர்கள் பேசும்போதுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழிசை அவர்களுக்கு தமிழிசைன்னு பேர் வச்சதுக்கு அவங்க அப்பா குமரி ஆனந்தன் அவர்கள் வருத்தப்படுவாரு அப்படின்னு நேற்று ஒரு இடத்துல சொல்றாரு.
அவருக்கு பேர் வச்சதுக்கு அவங்க வீட்டில் வருத்தப்படுறாங்களோ இல்லையோன்னு தெரியலையே. சேகர் பாபுன்னு பேர் வச்சுட்டு அவர் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும்ல வருத்தப்படணும். என்ன மாதிரியான பேச்சு இதெல்லாம்? அராஜக பேச்சு இல்லை இதெல்லாம். இந்த இதுதான் சர்வாதிகார போக்குங்கிறது. ஒருத்தங்களை நீங்க வந்து ஒரு பெண்ணு, ஒரு பெண் தலைவருங்கிறதுனால முன்னாள் ஆளுநர்னு கூட இல்லாம இவ்வளோ மட்டமா பேசுறதுக்கு யார் இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கறது? என்ன மாதிரியான மனப்பான்மை இது? This is going to disrupt the state. இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா அவர்களுடைய பலன் அவர்கள் அனுபவிக்க தான் வேணும்.
இல்ல, மும்மொழி கொள்கைன்னு பாஜகவினர் மட்டும்தான் சொல்றாங்க. மித்த பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே மும்மொழி கொள்கையை வேண்டாம், இந்த திணிப்புன்றதுதான் இருக்கும் அப்படின்றதுதான் அவங்களுடைய கருத்தா இருக்கு.
யார் சொன்னாங்க?
பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே ஆஹ் இவங்களுமே பாமகல இருந்து எல்லாருமே மும்மொழி கொள்கையை எதிர்க்க தானே செய்யறாங்க.
அதான் யார்? கிடையாது. ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு போர்வையில நீங்க ஏமாத்துறீங்க இங்க இருக்கக்கூடிய மக்களை. புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது என்னங்கிறத முதல்ல ஆழமா படிக்கணும். முதல்ல புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தியை எங்க திணிக்கிறாங்க? Hindi one of the Indian language, any one of the Indian language பொழுது அதுல ஒரு ஆப்ஷன் தான் ஹிந்தி. இங்க ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புங்கிற மடைமாற்ற வேலைகளை செய்றீங்க. இந்த மடைமாற்ற வேலை மக்கள்கிட்ட எடுபடாது. புதிய கல்விக் கொள்கையில ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி வழி கல்வி, medium of language should be Tamil. Tamil வழி கல்வி தான் படிக்கணும். எல்லா பாடங்களும், அறிவியல் ஆட்டம், கணக்காட்டம், வரலாறு ஆட்டம் எல்லாமே தமிழ்ல படிக்கணும் அப்படிங்கிறது தான் புதிய கல்விக் கொள்கை சொல்லுது. அப்படி பார்த்தா டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் கொடுக்குறாங்க, அது தமிழ், ஹிந்தி கிடையாது. அப்போ ஹிந்தியை திணிக்கிறாங்களா தமிழை திணிக்கிறாங்களாங்கிற கேள்வியை மக்கள் கிட்ட தானே கொண்டு போனோம். சமக்கல்வி எங்கள் உரிமை இல்லையா? மக்களுடைய உரிமை இல்லையா சமக்கல்வி? உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல பிலோ பார் வந்து நீங்க எஜுகேஷன் கொடுக்குறீங்க. பிரைவேட் எஜுகேஷனும் அதை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற சிலபஸ் சிபிஎஸ்சி ஆகட்டும் ஐஜிஎஸ்டி ஆகட்டும் நல்லா இருக்கிறத விட்டு தான் ஒரு ஒரு நடுத்தர குடிமகன் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் கடனை வாங்கியாவது தன் பிள்ளையை கொண்டு போய் சேர்க்கிறான். அரசாங்க பள்ளியிலேயும் தனியார் பள்ளியிலையும் ஒரே தரமான கல்வி தான் வழங்கப்படும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை மக்கள் கிட்ட அரசாங்கம் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது இந்த சூழ்நிலை மாறும்ல. அரசாங்க பள்ளிகள் ஏன் ஒன்பது மாணவர்களோட பள்ளிகள் நடக்குது, ஓரிரு மாணவர்களோட பள்ளிகள் ஏன் நடக்குது? இந்த அவலம்லாம் தீரும்ல. அரசாங்க பள்ளிகளை நோக்கி பெற்றோர்கள் பிள்ளைகள் அனுப்புவாங்கல்ல. தரமான கல்வி, சமமான கல்வி இருக்குன்ற பட்சத்துல மக்கள் பிள்ளைகளை அரசாங்க கல்வி பல்லூரி பள்ளி கல்வி சேர்த்து விடுவாங்க. அப்படி சேர்க்கிற பட்சத்துல இங்க இங்க ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும் இல்லையா?
இல்ல, திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே இது இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் எல்லாம் அதிகமா ஹிந்தியுடைய ஆதிக்கத்தினாலதான் அங்க இருக்கக்கூடிய ரீஜனல் லாங்குவேஜஸ் எல்லாமே அழியுது அப்படின்றத சொல்றாங்க.
சரி, நான் ரீசெண்டாக ஒரு இடத்துல பேசும்பொழுதும் சொல்லியிருந்தேன், உயிரை கொடுத்தேனும் தமிழை காப்போன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார், முதல்வர் அவர் சொல்லியிருக்கிறார். திரு முதல்வர் இந்த மாதிரி சொல்றதுக்கான இடத்துல தமிழ் முதல்ல இல்லை. Tamil is not that weak. Tamil வந்து அவ்வளோ பலகீனப்பட்டு போய் கிடக்கல. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமா நாம எல்லாரும் ஒத்துக்கொண்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு மேல தமிழ் வந்து இருக்கு. கல் தோன்றி முன் தோ கல் தோன்றி மண் தோன்றி அதுக்கும் முன்னே தோன்றிய மூத்த குடி தமிழ் குடிங்கிறோம். அப்படி அப்படின்ற பட்சத்துல பல ஆயிரம் ஆண்டுகளா தமிழ் வந்து நிலை பெற்று இருக்கு இந்த ஊர்ல, இந்த உலகத்துல. நீங்க சொல்றதுனால நீங்க காக்கணுங்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் தமிழ் இல்லை. அப்ப நீங்க தமிழை காப்பேங்கிறதெல்லாம் பொய். நீங்க தமிழை காத்த லட்சணம் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தமிழை காத்த லட்சணம் ஈழப்போர்ல நம்ம பார்த்தோம், இவங்க நடத்தின உண்ணாவிரத போராட்டத்துல பார்த்திருக்கிறோம், இங்க இருந்து நெல்லூர் சித்தூர்லாம் ஆந்திராக்கு போகும்பொழுதும் பார்த்தோம். இவங்க அப்பெல்லாம் ஒண்ணுமே பேசல. இவங்க தமிழை தமிழை காப்பாத்துறேங்கிற பேர்ல இவங்க வந்து இந்திய வளர்க்குறாங்க.
இங்கிலீஷை வளர்க்குறாங்க. இதை தாண்டி வேற என்ன பண்றாங்க? ஆங்கிலத்தை கொண்டு வந்து புகுத்துறது மூலமா தமிழை வேற அறுக்கிறது தான் இவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை இல்ல தேசிய கல்விக் கொள்கை உள்ள வந்து அனைவரும் தமிழ்ல தான் படிக்கணும், தாய்மொழி வழி கல்வி படிக்கணும் அப்படின்றத சட்டமா கொண்டு வர பட்சத்துல தமிழ் எப்படி அழியும்? ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ், முடிந்தால் எட்டாம் வகுப்பு வரை எப்படி தமிழ் அழியும்? இங்க வளரக்கூடிய குழந்தைகளோட பேசிக்ஸ் தமிழ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா? ஏன் இதை மறைக்கிறாங்க? இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல. சமக்கல்வியை தாங்க தேசிய கல்வி கொள்கை கல்விக் கொள்கை சொல்லுதுங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாதானே தெரியும்.
அப்ப நேத்து உங்களுடைய கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறது மக்களை போய் சென்றடைஞ்சிருக்கு, வெற்றி பெற்றிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முந்தா நேத்து ஈவினிங் ஒரு நாலு மணி வாக்குல தலைவர் வந்து வெப்சைட் லான்ச் பண்றாங்க, சமக்கல்வி எங்கள் உரிமை வெப்சைட். ஒரு நாளைக்குள்ள more than one lakh digital signature அந்த வெப்சைட்ல பதிவாயிருக்கு. அது போக நேத்துல இருந்து தொண்டர்கள், பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க வீடு வீடா போயிட்டு மக்களுக்கு இதை எடுத்து சொல்லி அவங்களுடைய கையெழுத்தை பெற முயற்சியில தமிழ்நாடு முழுக்க ஈடுபட்டு இருக்காங்க. மே எண்டு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஒரு கோடி கையெழுத்துகள் பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய இலக்கமா இருக்கு. நாங்க அதை நோக்கி வெற்றிகரமா போயிட்டு இருக்கோம். மக்களும் இதை இந்த ஃபால்ஸ் ப்ரொபகேண்டாவை மக்கள் கிட்ட சொல்லும் பொழுது அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, கரெக்ட், இவ்வளவு நிறைய நல்ல விஷயம் இருக்கு, இவங்க ஏன் ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புன்னு மடை மாத்துறாங்க? ஏன்னா இவங்களுக்கு இதனால ஆதாயம் இருக்கு. பிரைவேட் எஜுகேஷன், தனியார் பள்ளிகள் உடைய வருமானம் குறையும். சமக்கல்வி வந்து அரசாங்க பள்ளிகள்லயே பல் பிள்ளைகளை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தனியார் பள்ளிகளுடைய வருமானம் குறையுங்கிறது இவங்களோட பயம். இவங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி நல்ல தரமான கல்வியாகவும் அரசாங்க பள்ளிகள்ல கிடைக்கக்கூடிய கல்வி பிலோ பாரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணம். அப்படி இருந்தா மட்டும்தான் தனியார் பள்ளிக்கு கடனை வாங்கியாவது சேர்ப்பாங்க. இப்ப இந்த இந்த பேரியரை உடைச்சிட்டா தனியார் பள்ளிகளால செயல்பட முடியாதுங்கிற பயத்துலதான் இவங்க இந்த மாதிரி பண்றாங்க. இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே. எப்படி இந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கோ அதே மாதிரி டீலிமிட்டேஷனும் போயிட்டு இருக்கு. இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது, அதுல பாஜக கலந்து கொள்ளல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ இதுல உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா அமித்ஷா அவர்கள் வந்து பேசும் பொழுதுமே எந்தவித தொகுதியுமே குறையாது அப்படின்றத சொல்றாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, அப்ப கூடும் அப்படின்னாலும் வட மாநிலங்கள் அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயராது அப்படின்றதுதான் இவங்களுடைய வாதமா இருக்கு.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி ரெண்டு முக்கியமான பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி, ஒன்று delimitation, ரெண்டு எலெக்ஷன். இது கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது delimitation பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஐம்பத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நம்ம ரிப்பப்ளிக் ஆகிட்டு பண்ணுறோம், இண்டிபெண்ட் ஆகிட்டு. ஃபிஃப்டி ஒன் சென்சஸை தொடர்ந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் delimitation பண்ணி கொண்டு வரும்பொழுது four hundred and ninety four seats தான் இருந்தது பார்லிமெண்ட்டுக்கு.
ஆமா,
அதுக்கு அடுத்து பத்து வருஷம் கழிச்சு சென்சஸ் முடிஞ்ச உடனே திரும்பவும் delimitation பண்ணும்பொழுது ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூவாக மாறுச்சு.
ஐநூத்தி
நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல திரும்பவும் சென்சஸ் முடிஞ்ச பிறகு பண்ணும்பொழுது ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி த்ரீயாக மாறுச்சு. இன்ன வரைக்கும் five hundred and forty three தான் இருக்கு. நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல five hundred and forty three M P seats கொடுக்கும் பொழுது இந்திய ஜனத்தொகை ஃபிஃப்டி ஃபைவ் க்ரோர்ஸ், ஐம்பத்தைந்து கோடி மட்டும்தான். அதாவது ஏறத்தாழ பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு எம்பி அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை நீங்களே யோசிங்க. நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பார்லிமெண்டேரியன் சர்வ் பண்றாங்க.
இல்ல, அது கரெக்டா தான். தொகுதி மறுசீரமைப்பு வேணும்ன்றதை இவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
இது இல்ல இல்ல இது மாறாம நீங்க எப்படி பண்ண முடியும்?
ஆனா எந்த அடிப்படை அப்படிங்கறது தான் இங்க கேள்வியா இருக்கு.
சி, இப்ப அமித்ஷா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பிரதம மந்திரி மோடி சொல்லியிருக்காங்க, இது வந்து எந்த வித குறைவும் நடக்காது, தென் மாநிலங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இதுல ஏற்படாதவாறு இது செய்யப்படும் அப்படிங்கிற உத்தரவாதம் அவங்க கொடுத்துருக்காங்க. ப்ரோரேட்டா பேசிஸ்னு சொல்லவும் சொல்லிட்டாங்க. ப்ரோரேட்டா பேசிஸ் இப்போ செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு இருக்குன்னா அதே செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் நாளைக்கு எத்தனை நம்பர் இன்க்ரீஸ் ஆகுதோ அதுல இருந்து கொடுப்போம் அப்படிங்கிறத அவங்க
இல்ல, மக்கள் தொகை அடிப்படை அப்படின்னு வரும்போது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினதுக்கு தண்டனையா அப்படிங்கறத இங்க எல்லாருமே கேக்குறாங்க.
இல்லை ப்ரோரேட்டான்னு சொல்லிட்ட அப்புறம் நீங்க மக்கள் தொகை தண்டனைன்னு நீங்க பேசுறதே வந்து அபத்தமான ஒரு விஷயம். அது பேசவே கூடாது ஆக்சுவலா. ஏன்னா ப்ரோரேட்டா அப்படிங்கிறது இவங்க சொல்றாங்க. அண்ட் ஒன் இன்னும் ஒன்னு சிம்பிளா சொல்லணும்னா, இது வரைக்கும் எந்த பாலிசி பேப்பரும் வெளியே வரல. delimitation இப்படிதான் பண்ண போறோம்னு ஏதாவது பாலிசி பேப்பர் வெளியே வந்திருக்கா? வரல. இல்ல delimitation பண்ண போறோம்னாவது ஏதாவது பாலிசி பேப்பர் வெளியே வந்திருக்கா? கிடையாது. நீங்க ஒரு யூகத்தின் அடிப்படையில ஒரு கான்ஸ்பிரசி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப இந்த நேரத்துல இவங்க ஏன் இதை பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா இவங்களுடைய மத்த எல்லா விதமான தோல்விகளும் இங்க வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்துட்டே இருக்குல்ல.
பேச வேண்டிய தேவை
இவங்க வந்து ஆட்சிக்கு வரும்பொழுது நாலு லட்சம் நாலரை லட்சம் கோடி இருந்த கடன் இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன் ஆயிருக்கு தமிழ்நாட்டுடைய கடன். இவ்வளோ பெரிய கடன் தொகையை வந்து தமிழ்நாட்டுல கேட்கட்டும்
இல்ல. இதே கேள்வி அவங்க மத்திய அரசு நோக்கியும் கேக்குறாங்கல்ல, மோடி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது, இப்ப எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு.
கேட்கட்டும், நீங்க ப்ரொபோர்ஷனேட்டா நீங்களே செக் பண்ணுங்க. இத்தனை ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டுக்கு இருந்த கடன் நாலரை லட்சம் கோடி இவங்க ஆட்சிக்கு வரும் பொழுது. இவங்க ஆட்சிக்கு வந்து அதே அளவு கடனை திரும்பி வாங்கியிருக்காங்களே, டபுள் ஆயிருக்கா? டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு? இவங்களுக்கு மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்புறம் நீங்க என்ன மாதிரியான ஆட்சி நடத்துறீங்க? நீங்க எல்லாத்துலயுமே ஃபெயிலியர். உங்களோட டாக்ஸ் ரெவன்யூஸை இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க, hundred percent two hundred percent increase பண்ணிருக்கீங்க, இபி இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறீங்க, எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறீங்க.
நீங்க இது எதுவுமே மக்கள் கிட்ட சென்றடையக்கூடாது, மக்கள் இதெல்லாம் பாத்திரவே கூடாதுங்கிறதுக்காக ஒரு பிம்ப அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பப்பட் கவர்மெண்ட் மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. மக்களை வந்து பப்பட் ஆக்குறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கீங்க. இல்லாத ஒரு விஷயத்த அது வந்துட்டா இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு மீது செய்யப்படுகிற படுகொலைங்கெல்லாம் பேசுறாங்க. இது சட்ட ரீதியா அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. சரி, பிஜேபி இந்த இந்த ஆட்சியை பிடிக்கலங்க, காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சி என்னங்க பண்ணுவாங்க? அவங்க வந்து delimitation பண்ண மாட்டாங்களா? அவங்க பார்லிமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்களா? பார்லிமெண்டேரியன்ஸை இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்களா? இன்க்ரீஸ் பண்ணாம அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்கும்? இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியில பதினெட்டு லட்சத்துல இருந்து முப்பது லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்பி இருக்காங்க. ஒரு எம்பியால அவ்வளவு சர்வ் பண்ண முடியுமா? எப்படி பண்ண முடியும்? அத்தனை மக்களுடைய குறை தீர்க்கறதுக்கு எந்த முயற்சியாவது எடுக்க முடியுமா ஒரு பார்லிமெண்டேரியனால? இங்க அட்மினிஸ்ட்ரேஷன்லயே பிரச்சனை. அட்மினிஸ்ட்ரேஷன், ஸ்ட்ராங் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தாதான் நாடு வளர சாக முடியும், நாட்டை நாட்டை வளர்ச்சியான பாதைக்கு கொண்டு போக முடியும்.
இல்ல இல்ல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுமே நேற்று ஒரு அறிக்கை விட்டு அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்றத சொல்றாரு.
அது பிரச்சனையே இல்லை. அவருக்கு என்னதான் பிரச்சனை? சரி, அது பிரச்சனையே இல்லை, வேற என்னதான் பிரச்சனை? இந்தியால அது பிரச்சனை கிடையாது. நாடாளுமன்றத்துல வந்து சட்டமன்றத்திலயோ வந்து உறுப்பினர்களுக்கு கம்மியான உறுப்பினர்களுக்கு அதிகமான மக்கள் இருக்காங்க, இவங்களால சரியா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படிங்கிறது, நிர்வாகத்தை சரியா செய்ய முடியல, அப்ப அதுக்கேத்த வழிவகை பண்ணி தரணுங்கிறதே பிரச்சனை இல்லைன்னா அப்ப வேற என்னதான் பிரச்சனை?
இல்ல அதை தாண்டி அடிப்படை தேவைகள் பிரச்சனை இருக்குல்ல.
அரசியல் அரசியல் ஞானம் அரசியல் ஞானம் கொஞ்சமாவது இருந்து அரசியலுக்குள்ள வரணும். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனோட பேசிஸ் ஏதாவது தெரியுதா? நீங்க எதையாவது பாக்குறீங்களா? ஏன் வந்து இப்ப மாநில, எனக்கு ஆஸ் அ பிஜேபினா இல்ல, என்னுடைய ஒரு பொலிட்டிக்கல் திங்கிங்ல இருந்து நான் பேசணும்னா நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸ்டேட்ஸ் உருவாக்கப்பட்டதே அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக தான். நேஷனல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்டேட்ஸ் உருவாக்கப்பட்டதே அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக தான். இப்போ இதுவெல்லாம் இல்லைங்கிற மாதிரி இல்ல நீங்க ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க.
இல்ல அதை தாண்டி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளே ஜனநாயக பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு அவர் சொல்றாரு.
மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை ரொம்ப வேகமா, ரொம்ப துரிதமா, ரொம்ப நல்ல மாதிரியா செயல்படுத்துறதுக்கான முயற்சிகள்ல இதுவும் ஒண்ணுதானே.
ஆனா இவங்களுக்கு பேசுறதுக்கு அங்க டைமே கொடுக்கலன்றதான் அவர் ரொம்ப முக்கியமா சொல்றாரு.
இவங்க பேசுறதே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. பேசுறதுக்கான டைமே கொடுக்கறது இல்லாம தான் நீங்க வீடியோஸ் எல்லாம் பாக்குறீங்களா? பார்லிமெண்ட்ல இவங்க பேசுற வீடியோ, இவங்களுக்கு பதில் கொடுக்குற வீடியோ, அரை மணி நேரம்லாம் ஒவ்வொரு மினிஸ்டரும் நின்று பதில் கொடுக்குறாங்களே, கொடுக்கறது இல்லையா? இவங்க என்னைக்கு தொகுதியை பத்தி பேசியிருக்கிறாங்க? இப்ப கூட ரீசெண்டா எங்க தலைவர் அந்த இதெல்லாம் எடுத்து காட்டியிருந்தார். இங்க இருக்கக்கூடிய பார்லிமெண்டேரியன்ஸ், தமிழகத்தை சேர்ந்த எம்பிகள் என்னைக்கு தமிழகத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க? அவங்க தொகுதியை பத்தி எதையாவது கேட்கறாங்களா? ஏதாவது வேணும், இது பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணிட்டு இருக்கோம், ஏதாவது சொல்றாங்களா? அதை மாதிரி எதுவும் பேசுறதே இல்லையே. இங்க இருக்கிற மாதிரி அங்கேயும் போய் வாழ்க ஒழிக கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன பயன் இருக்கு? ஒரு நல்ல பார்லிமெண்டேரியனுக்கு நாட்டு மேல அக்கறை இருக்கும், நாட்டு மக்கள் மேல அக்கறை இருக்கும். அந்த மாதிரியான அரசியல்வாதிகளை இங்க உருவாக்கணும்னு நினைக்கிறோம். புதுசா வரவங்களும் இந்த மாதிரியான அடிப்படை தேவைகள் என்னங்கிறதே தெரியாம, கான்ஸ்டிடியூஷனோட பேசிஸ் என்னங்கிறதே புரிஞ்சிக்காம, அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கவாவது ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் தெரிஞ்சுன்னு வரப்போறது இல்ல, படிங்க. கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? அம்பேத்கர் எங்கள் கொள்கை தலைவர்னு சொல்றாரு. அம்பேத்கர் உங்க கொள்கை தலைவர் தான். அவங்க தான் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்காங்க, ஒரு ஓட்டுங்கிறது ஒரு ஓட்டா தான் இருக்கணுங்கிறாங்க. அது எந்த மாநிலமோ இதுவோங்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா ஓட்டின் உரிமை கான்ஸ்டிடியூஷன் தான் கொடுக்குது. நம்ம சிட்டிசனுக்கு ஒரு ஓட்டு சிட்டிசனுக்கு கான்ஸ்டிடியூஷன் கொடுக்கும் பொழுது அதுல என்ன சொல்லியிருக்காங்க? சென்சஸ் படி, பாப்புலேஷன் படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை இவங்க இப்ப மாத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செவன்டி சிக்ஸ்ல ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் பல குழப்பங்கள். ஃப்ரீஸ் பண்ணாம இருந்திருந்தா இது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது. பத்து வருஷத்துக்கு ஒரு முறை இது நடக்கிற ஒரு ரெகுலர் ப்ராசஸா இது இருந்திருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து இருபத்தஞ்சு வருஷம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் ஃப்ரீஸ் பண்ணி இன்னைக்கு நேற்று அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, அனைத்து கட்சியில வந்து நாங்க இதுதான் முடிவு பண்ணியிருக்கோம், இன்னொரு முப்பது வருஷத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை கிடையாது, மக்களுக்கு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் வேணுங்கிற எண்ணம் கிடையாது. அந்த எண்ணத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு, நாங்க கொண்டு போய் சேர்க்கிறோம். இது பாரதிய ஜனதா கட்சியோடைய கட்சிக்கான நிலைப்பாடு கிடையாது, இது கான்ஸ்டிடியூஷனல் பேசிஸ்.
நேற்று இந்த விஜயனுடைய குறிப்பா அவர் நான்கு பக்க அறிக்கையிலுமே இந்த விஷயம் ரொம்ப ஹைலைட்டா பேசப்பட்டது. இது தொடர்பாக நடக்கக்கூடிய விவாதங்களிலுமே சிலர் என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க அப்படின்னா, விஜய் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, அதனால அவர் பாஜகவோட நிலைப்பாட்டுல இருக்காரு, பிஜேபியோட பி டீம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தையும் வைக்கிறாங்க.
அவர் ஏ டீமா பி டீமாங்கிறதுக்குள்ளெல்லாம் நான் போல. அவர் சொன்ன ஒரு கருத்து ரொம்ப தப்பு. இந்த பார்லிமெண்டேரியன்ஸ் நம்பர்ஸ் வந்து என்ன பண்ணிட போகுது, இது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்போ உங்களுக்கு என்னதான் சார் பிரச்சனை? எப்படி சார் உங்களுக்கு வந்து அடிப்படை தேவையை தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல ஒரு பார்லிமெண்டேரியன் இருக்காங்க சார், ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்க சார். அவங்க அவங்க அவங்களுடைய வேலையை துரிதமாகவும் சீராகவும் செய்யறதுக்கு இந்த விஷயம் உதவி பண்ணுங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல எழுதப்பட்டிருக்க ஒரு சட்டம். நீங்க அதுவே வந்து தேவையில்லை அப்படின்னா அப்புறம் ஜனநாயகமே இங்க தேவையில்லைங்கிறீங்களா? இங்க இன்னைக்கு அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. அதுதான் மிகப்பெரிய வேதனையா இருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு பேட்ரியாட்டிசம் இல்லை, ஒரு ஒரு ஜனநாயகம்ங்கிற ஒரு ஒரு ஹோலிஸ்டிக் விஷன் இல்லை, ஒரு ஒரு முழுமையான பார்வையே இல்லாத ஒரு தமிழகமா மாறிக்கிட்டு இருக்கும். இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் அப்படி மாறிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களுக்கெல்லாம் தேசிய சிந்தனை இருந்தது, தேசத்துக்கு நாம என்ன கொடுத்தோம்னு இருந்தது, நம்மளுக்கு நம்ம எப்படி நம்மளை வளர்க்கறது மூலமா தேசத்தை வளர்க்க முடியுன்ற எண்ணம் இருந்தது. இன்னைக்கு அந்த சிந்தனைகள்லாம் பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குல்ல தமிழகத்துல. இது பகிரங்க குற்றச்சாட்டாவே சொல்ல வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு நாங்க வந்து தனி, எங்களுக்குன்னு ஒரு குணம் உண்டு, தனியே ஒரு குணம் உண்டுன்னுலாம் பேசுறீங்கல்ல. அப்ப நாங்கெல்லாம் தனி அப்படின்னா அப்ப நீங்க வந்து இந்தியால சேர்றது இல்லையா? என்ன பேசுறீங்க?
அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக தான் ஸ்டேட் பிரிக்கப்பட்டதுங்கிறத நான் திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன்.
ஓகே சார், இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னைக்கு வந்து விஜய் தன்னுடைய கட்சியினுடைய சார்பிலையும் சரி இஃப்தார் நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க ஒஎம்சிஏல. பொதுவாகவே பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுக அந்த மாதிரி இஃப்தார் ஃபங்க்ஷன் நடத்தும் போது ஒரு விமர்சனத்தை முன் வைப்பீங்க. இன்னைக்கு விஜய் நடத்துறாரு, இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நாங்க வந்து என்ன விமர்சனம் முன்வைக்கிறோம்? பாரதிய ஜனதா கட்சியும் வருஷா வருஷம் இஃப்தார் நோன்பு விழா வந்து நாங்களும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல திமுக பெருசா இந்துக்களினுடைய பண்டிகையை கொண்டாடலன்ற ஒரு விமர்சனம்.
அல்ல, நாங்க பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய அடையாளங்களை துறக்காம இப்போ இஸ்லாமியர்களுடைய விருந்துக்கு நம்ம போறோம், இல்ல அவங்கள நம்ம விருந்துக்கு அழைக்கிறோன்ற பட்சத்துல நான் வந்து குல்லா போட்டுக்கணும், நான் வந்து இதை விபூதி வைக்கக்கூடாது, நானும் வந்து கிறிஸ்தவன் தான், நானும் இஸ்லாமியன் தான் ஸ்டேஜில் ஏறி பேசாம எங்களுடைய அடையாளத்தை வச்சுக்கிட்டு அவங்களுடைய மத சடங்குகளையோ மத பாரம்பரியத்தையும் அதுக்கான மரியாதையும் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. We are not demeaning anybody. மேடைக்கு ஏத்த வேடம் போட வேணாங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. இங்க இஃப்தாருக்கு வந்து இவங்க வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஏன் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்கல? நீங்க அனைவருக்குமான முதல்வர்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? If you say you are secular, be secular then. நீங்க வந்து பார்ஷியாலிட்டி காட்ட முடியாதுல்ல. மத ரீதியான ஒரு ஒரு பார்ஷியாலிட்டி நீங்க காட்டிட்டு you cannot say you are a secular person. We want a secular person to be in the governance. ஒரு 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 ஆட்சியாளர் வந்து செக்குலரா இருக்கணும், எல்லாரையும் சமமா ட்ரீட் பண்ணணுங்கிறது அது அடிப்படை. அந்த அடிப்படை எண்ணம் எங்களுக்கு இருக்கு. அந்த எண்ணம் உங்ககிட்டயும் நாங்க எதிர்பார்க்கிறோம். நீங்க திமுக தலைவரா போனீங்கன்னா நாங்க கேட்க போறது இல்ல. நீங்க முதல்வரால போறீங்க, நீங்க அமைச்சரால போறீங்க, துணை முதல்வரால போறீங்க. You are sitting in a govern governing body. அந்த கவர்னிங் பாடியில இருந்து போறீங்க. திமுகவோட தலைவரா போங்க, நீங்க பண்ணுங்க பண்ணாதீங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. அப்ப தவெக தலைவர் போனார்னா அதுக்கு எனக்கு எனக்கான நிலைப்பாடு ஒன்றும் கிடையாது. ஒரு தவெக தலைவரா எங்க வேணா போட்டோம், அவர் என்னமோ பண்ணட்டும். அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் செய்யும் பொழுது கேள்வி கண்டிப்பா எழுப்பப்படும். ஏன்னா செக்குலியர்னா நீ செக்குலியரா இருங்கன்னு கேட்போம்.
ஓகே, அதே போல அடுத்து எலெக்ஷன் வரப்போது அமித்ஷா அவர்களும் அடிக்கடி வந்துட்டு இருக்கிறது. இப்போ கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை, ஏன்னா எப்பவுமே இபிஎஸ் அவர்கள் இதற்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தப்ப எப்பவுமே பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு. ஆனா நேற்றைய முன்தினம் ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது அதெல்லாம் ஆறு மாசத்துக்கு அப்புறம் கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல இந்த பக்கம் அண்ணாமலை அவர்களும் கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சிருந்த நிலை இப்போ அமித்ஷா வரும்போது கூட்டணி மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறது? அதிமுக பாஜக கூட்டணி மறுபடியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
தெரியலங்க, அது நமக்கு தெரியல. இரு தெரியலங்கிறது தெரியலன்னு தான் சொல்லணும்.
கூட்டணி விவரா விவகாரங்கள் எல்லாம் வந்து பார்லிமெண்ட் கமிட்டி தான் டிசைட் பண்ணும். எங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் தெரியாது. வரும்பொழுது தெரியப்படுத்தும் பொழுது தெரியப்படுத்தும். ஏன்னா கூட்டணி is nothing but a seat sharing, election seat sharing, அவ்வளோதான். எங்களுடைய கொள்கைகள் இருக்குது, எங்களுக்கான கட்சி இருக்குது, எங்களுடைய கட்சியை நாங்கள் வந்து அடித்தளம் பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் அதை திரும்ப திரும்ப செய்துட்டே தான் இருக்கோம்.
இல்ல, அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன? ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கடுமையா அவ்வளவு விமர்சிச்சாங்க. இப்ப அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமா?
சரி, ரெண்டு பேருக்கு இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியே வந்து ஒரு ஒரு இமேஜினரி கேள்வி தான். அதுவே வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில தான். ஒரு யூகத்துக்கு வந்து இதுக்கான சாத்தியக்கூறு என்ன அப்படின்னா, what are the possibilities for my guessing அப்படின்னு கேட்டா நான் எப்படி அதுக்கு பதில் சொல்ல முடியும்?
இல்ல அதற்கேற்ற இல்ல அதற்கேற்ற இருக்குல்ல,
உங்க யூகத்துக்கு நீங்க தான் பாசிபிலிட்டி சொல்லணும்.
இல்ல யூகம்ன்றதை தாண்டி அதற்கேற்ற சில சமயம். ஏன்னா இப்போ வேலுமணி அவர்கள் வந்து ஆஹ் ஈஷா யோகா அந்த மகாசிவராத்திரி அப்போ அமித்ஷாவோட இந்த நிகழ்வுல கலந்துக்கிறாரு. அதே போல அவருடைய இல்ல திருமண விழாவில எடப்பாடி அவர்கள் கூட கலந்துக்கல. ஆனா அண்ணாமலை அவர்கள், எல் முருகன், ஆஹ் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. சோ எஸ்பி வேலுமணி அவர்கள் மூலமாக கூட்டணிக்கான காய்கள் நகர்த்தப்படுது அப்படிங்கிறதா இருக்கு. ஏன்னா அவங்க நார்மலா திருமண விழாவில சந்திச்சுட்டாங்க அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா பல்வேறு திருமண விழாக்கள்ல கூட்டணிக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு மறைமுகமா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது இது ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போயிட முடியுமான்னு கேக்குறேன்.
சி அழைப்பு இருந்தா அழைத்தவர்கள் கூப்பிட்டாங்கன்னா போக போறாங்க, ரொம்ப சிம்பிள். அண்டு மகா சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் அது வந்து it is more like a public event, it is not a political event. அது பப்ளிக் ஈவெண்ட்டுன்னும் பொழுது அதில் யார் வராங்க யார் போகிறாங்கங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆனால் எஸ்பி வேலுமணி வந்தாங்கன்னா அவ அது அவருடைய விருப்பம். அவரை தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய செலிபிரிட்டிஸ் வந்திருக்கிறாங்க, நிறைய பொதுஜனங்கள் வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னு கேட்க முடியாது. அங்கே திமுக சார்ந்தவர்களும் அங்கே வந்திருப்பாங்க, திமுகவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ந பல நபர்கள் அங்கே வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கிட்டலாம் போயிட்டு நீங்கள் இந்த இந்த கேள்வியை கேட்க முடியாது இல்லையா? அப்போ திமுக கூட்டணிக்கு போக போறீங்களான்னு கேட்கவே முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து யூகத்தின் பார் நம்ம விட்டுறணும். இதெல்லாம் வந்து கெஸ்ஸிங், அப்படியே யார் என்ன கெஸ் பண்ணுறாங்களோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுறணும்.
அப்படி யார் என்னாலும் பேசுங்க அப்படின்றதுக்கான ஒரு இதுன்னு வச்சுக்கலாமா?
இல்லைங்க, இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி எல்லாம் பண்ணுறது கிடையாது. அவருடைய இல்ல திருமணத்துக்கு அழைத்திருக்காங்க, போயிருக்காங்க. இப்போ எடப்பாடி அண்ணன் வந்து அவங்க போகல அப்படிங்கிறது வந்து அது ஏன் ஏங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் அதிமுக காரங்க கிட்ட கேட்கலாம், கண் வேலிட் கொஷின் தாராளமாக கேட்கலாம். ஏன்னா உங்கள் உங்கள் கட்சியில் ஒரு முக்கியமான நபர் அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் ஏன் போகலங்கிறத தாராளமாக கேட்கலாம். அவங்களுக்கான ரீசன் அவங்க கிட்ட இருக்கும், இல்லாமல் அதை செய்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் கட்சிக்காரங்க ஏன் போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தலைவர்கள் ஏன் போனாங்க, எங்கள் தலைவர்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, போயிருக்காங்க. ரொம்ப சிம்பிள்.
இப்போ கூட்டணி இல்லாம பாஜக அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தனித்து பாஜக போட்டியிடுமா? அப்ப
என்டிஏ கூட்டணி இங்கே போட்டியிடும்.
அப்ப அதுல யாரெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
என்டிஏ கூட்டணிக்கு யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்கெல்லாம் வரலாம். ஏற்கனவே ஒரு என்டிஏ கூட்டணி கூட்டணியில நிறைய கட்சிகள் இருக்காங்க, பயணப்பட்டுட்டு இருக்காங்க, பாராளுமன்ற தேர்தல் போட்டிட்டு இருக்கோம். அந்த என்டிஏ கூட்டணி இன்னும் இன்டாக்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இன்டாக்டாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் பாரத பிரதமர் மேலேயும் இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. எங்கள் தலைவர் அண்ணா அண்ணாமலை மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ இவங்க எல்லாரும் அந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. இதை தாண்டி இன்னும் பலர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் திமுக அலையன்ஸ்ல இருந்து கூட யார் வேணாலும் வரலாம்.
இல்ல, அப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவும் இருக்கு. ஏன்னா அங்க டிடிவி தினகரன் அப்படின்னு அவங்க வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க, அதற்கான முன்னெடுப்புகளையும் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்க பாஜக கூட்டணியில இருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது அவங்களோட விருப்பம், அது நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல. இது பாருங்க, நான் கெஸ்ஸு எந்த கெஸ்ஸுக்கும் அந்த பதில் சொல்ல மாட்டேன். நீங்கள் எதுனாலும் காங்க்ரீட்டான கொஷின்ஸ் கேட்டிங்கன்னா நான் ஆன்சர் பண்ணுவேன். ஏன்னா இது அவங்க இப்படி டிசைட் பண்ணுவாங்களா, அதனால் இப்படி நடக்குமா, அதை அவங்க கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை.
ஓகே, நன்றி.
Thank you thank you.